இன்றைக்கி கேரட் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் அதே மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இப்போ இதை நம்ம போட்டாலும் போடலாம், இல்லை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வணக்கலாம். இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க கேரட்டை சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த கேரட் வந்து நல்லா வணங்கணும். அந்த அளவுக்கு நம்ம சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு வணக்கிக்கலாம். இதுக்கு நம்ம உப்பு நிறையா போட தேவையில்லை. இதை நம்ம மாவில் தான் கலக்க போகிறோம். அதனால் நம்ம இதில் உப்பு சேர்க்க வேண்டாம். வணங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு ரெண்டு த வணக்கு மட்டும் வணக்கினா போதும். ரெண்டு தடவை வணக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நம்ம எதில் சேர்த்துக்கலாம்னா மாவில் சேர்த்துக்கலாம். நம்ம இட்லி தோசை மாவு வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவில் நேராக கலந்துக்கலாம். இதுக்கு தோசை மாவு அளவாக எடுத்து வச்சுருக்கேன், அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம உடனே தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இதை தோசை ஊற்றிக்கலாம். இதை நம்ம ஊற வைக்கணும் அதெல்லாம் அவசியமே கிடையாது. நம்ம ஆல்ரெடி ரெடியாக இருக்க மாவில் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை தோசை ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் நெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றணும்னா எண்ணெயில் செஞ்சோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து வந்துருச்சு. இப்போ இந்த சமயம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கேரட் தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி ரெண்டுமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நமக்கு சுவையான கேரட் தோசை ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.